Welcome to Tamil health and fitness care. வெயில் நம்மை சுட்டெரிக்க நம் சருமத்தின் நிறமோ நாளுக்கு நாள் கருமையாகி கொண்டே போகும். இத்தனை நாள் நம் சருமத்தை பாதுகாத்து கொண்டு இருந்திருப்போம். ஆனால் இந்த சுட்டெரிக்கும் வெயிலில் ஓர் நொடியில் நம் சருமம் கருமையாக மாறிவிடுகிறது. பெண்களை விட ஆண்கள்தான் அதிக அளவில் பாதிப்பு அடைகின்றனர். வெயிலில் சுற்றி அலைந்து வேலை பார்க்கும் ஆண்கள் மிகவும் பாதிப்பு அடைகின்றனர். இதற்காக கடையில் விற்கும் நிறைய அழகு பொருட்களை வாங்கி பயன்படுத்துகின்றனர். ஆனால் எந்த பயனும் இல்லை. இவ்வாறு பணத்தை செலவு செய்து கெமிக்கல் கலந்த அழகு பொருட்களை வாங்கி பயன்படுத்துவதை விட இயற்கை முறையை பின்பற்றினால் சருமம் அழகாக இருப்பதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்பொழுது பெரும்பாலானோர் சுகி, ஜொமேட்டோ போன்ற வேலையில் இந்த வெயிலில் சுற்றி திரிகிறார்கள். முக்கியமாக அவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். தேவையான பொருள்கள்: கற்றாழை ஜெல், சந்தன பவுடர், எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய். அரை ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் பாதி எலுமிச்சை சாறை பிழிந்து அரை ஸ்பூன் சந்தன பவுடர், அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக கலந்து பேஸ்ட் போல எடுத்துக்கொள்ளுங்கள். இதை முகம், கழுத்து முழுவதும் நன்றாக தடவி 5 நிமிடம் நன்றாக மசாஜ் செய்து 30 நிமிடங்கள் அப்படியே விட்டு பின் கழுவுங்கள். இதை செய்வதன் மூலம் முகத்தில் உள்ள தழும்புகள், கருமை நிறம் மறைந்து வெண்மையாகவும் பளபளப்பாகவும் முகம் மாறிவிடும். நன்றி, வணக்கம்.